Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது யோவான் நற்செய்தி இயல் 13 இறை வார்த்தை 35. நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வர். எளிமையின் இருப்பிடம், அன்பின் பிறப்பிடம், தாழ்ச்சியின் உறைவிடம், இவையே நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இயேசுவின் உண்மை சீடர் என மக்கள் அறிந்து கொள்ள உதவிய குணநலன்கள் ஆகும். இவரது ஆன்மா இறைவனில் நித்திய இளைப்பாறுதல் பெற ஜெபிப்போம் வாருங்கள். இன்று தான் ஜெப தவத்தால் மறை வல்லுநராகவும் துறவியாகவும் வாழ்ந்த நாம் புனித சியனா கேத்ரின் திரு அவையை ஒன்றுபடுத்தி வளர்த்தெடுக்க எப்படி தன் வாழ்வையே இறைவனுக்கு கையளித்தார் என்பதை காண்போம் வாருங்கள். இவர் கிபி 1347ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள சியனாவில் வசதிமிக்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதிலேயே மிகவும் பக்தி உள்ளவளாகவும் ஜெப தியானத்திலும் ஞான புத்தகங்களை வாசிப்பதிலும் ஆர்வமாயிருந்து தன் கன்னிமையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து வாழ்ந்தார். ஏழைகளையும் துன்புற்றவர்களையும் மிக மிக அன்பு செய்தார். பல போராட்டங்களுக்கு பிறகு பெற்றோர் சம்மதத்துடன் தனது 18வது வயதில் புனித சாமிநாதரின் மூன்றாம் சபையில் சேர்ந்து துறவியானார். கொள்ளை நோய் அந்நகரை தாக்கிய போது வீரத்துடனும் நோயாளிகளுக்கு இன்முகத்துடனும் சேவை செய்தார். பல உயிர்களை காப்பாற்றினார். அப்போது இறக்கும் தருவாயில் இருந்த இரண்டு அருட்தந்தையர்களுக்கு அற்புதமாக குணமளித்தார். பல பாவிகளை தன் செபத்தால் மனமாற செய்தார். அப்படி மனம் மாறிய ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களுக்கு இந்த இரு அருட்தந்தையர்களும் இரவும் பகலும் பாவ மன்னிப்பு வழங்கினார்கள். இயேசுவின் மீதும் அவர் பாடுகள் மீதும் அதிக பற்று கொண்டிருந்ததால் தனது 28வது வயதில் திருக்காய வரம் பெற்றார். இயேசுவையும் மரியன்னையையும் அநேக முறை தன் காட்சியில் கண்டார். நெடுங்காலமாக நற்கருணை மட்டுமே உண்டு வேறு யாதொரு உணவும் உண்ணாமல் வாழ்ந்தார். அப்போதைய திருத்தந்தைக்கு கீழ்ப்படியாமல் குழப்பம் விளைவித்த கர்தினால்கள் அரசர்களை பல நெடும் பயணம் மேற்கொண்டு நேரில் சந்தித்து அவர்களை மனமாற்றி திருத்தந்தையுடன் ஒன்றிக்கச் செய்து திரு அவையை பொலிவுறச் செய்தார். ஆண்டவரே, என் உடலின் சகல பகுதிகளும் என் எலும்புகள் அனைத்தும் நொறுக்கப்பட்டு தூளாகட்டும், ஆனால் உமது திருச்சபை அழகுடனும் பொலிவுடனும் ஜொலிக்க செய்யும் என்று அடிக்கடி சொல்லி தனது 33வது வயதில் மரித்து விண்ணகம் சென்றார். திருத்தந்தை இரண்டாம் பயஸ் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தார். திருத்தந்தை ஆறாம் பவுல் இவரை 1970 மறை வல்லுநராக அறிவித்தார். இவ்வளவு சிறப்புகள் பெற்று எளிமையான நம் புனிதையின் திருவிழா ஏப்ரல் 29ஆம் நாள் நம் திரு அவையில் கொண்டாடப்படுகிறது. திரு அவைக்காக பாடுகள் பட்ட இப்புனிதையைப் போல நாமும் நம் திரு அவைக்கு, அதன் வளர்ச்சிக்கு, அருட்தந்தையர்களுக்கு, துறவற சபையினருக்கு நம்மால் முடிந்த வகையில் அனைத்து உதவிகளையும் செய்வோம், செய்து தாங்குவோம். வாருங்கள்.
தணியாத தாகம் கொண்டேன் இயேசுவே உன் மீது, தணியாத தாகம் கொண்டேன் அழியாத உன் உறவை காண தணியாத தாகம் கொண்டேன். நான் அமரும் போதும் நடக்கும் போதும் உந்தன் நினைவில் தாகம் கொண்டேன், விழுகின்ற போதும் எழுகின்ற போதும் உந்தன் கரமேல் தாகம் கொண்டேன். உன் வழி நல் வழி அவ்வழி செல்ல தணியாத தாகம் கொண்டேன். உன் நிறைமொழி அருள்மொழி பொன்மொழி வாழ தணியாத தாகம் கொண்டேன். தாகம் தணியாதாகம், தாகம் தணியாதாகம், நண்பன் இயேசுவே உந்தன் மீது தணியாத தாகம் கொண்டேன்.
பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.